بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை பின் கஅப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், அத்துஹிப்பு அன் உஅல்லிமக சூரத்தன், உங்களுக்கு ஒரு சூறாவை நான் கற்றுத்தருவது விருப்பமாக இருக்காதா, விருப்பமாக இருக்கும் தானே? அந்த சூறா தௌராத்திலும் இறக்கப்படவில்லை, இஞ்சிலும் இறக்கப்படவில்லை, ஜபூர் வேதத்திலும் இறக்கப்படவில்லை, ஃபுர்கானிலும் அது போன்ற ஒரு சூறா இறக்கப்படவில்லை. அந்த சூறாவை உங்களுக்கு நான் கற்றுத்தருவது விருப்பமாக இருக்கும் தானே என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை பின் கஅப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டபோது உபை பின் கஅப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்பதாக கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், தொழுகையில் நீங்கள் எதை ஓதுவீர்கள் என்பதாக கேட்டபோது அதற்கு உபை பின் கஅப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்முல் குர்ஆன் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி காட்டினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வல்லதி நப்சி பியதி, என்னுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, மா உன்சிலத் ஃபித் தௌராத்தி வலா ஃபில் இன்ஜீலி வலா ஃபிஸ் ஜபூர், தௌராத் வேதத்திலும் இன்ஜீல் வேதத்திலும் ஜபூர் வேதத்திலும் வலா ஃபில் ஃபுர்கான் குர்ஆனிலும் வலா ஃபில் ஃபுர்கான், குர்ஆனிலும் மிஸ்லுஹா, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை போன்ற ஒரு சூரா இறக்கப்படவில்லை என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் ஃபாத்திஹா இந்த சூறாவிற்கு மகத்தான சிறப்புகள் இருக்கின்றன. இந்த சூறாவிற்கென்று மகத்துவங்களும் இந்த சூறாவிற்கென்று சிறப்புகளும் இருக்கின்றன. அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்காக இந்த சூறாவை இறக்கியிருக்கின்றார். அடியார்களுடைய வாழ்க்கையானது இந்த சூறாவுடன் தொடர்பு கொண்டதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா இந்த சூறாவை தொழுகையில் ஒவ்வொரு ரக்காயத்திலும் ஓதுமாறு நமக்கு கடமையாக ஃபர்தாக ஆக்கியிருக்கின்றான். தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது தொழுகையினுடைய ருக்குன்களில் ஒரு ருக்குனாக, தூண்களில் ஒரு தூணாக இருக்கிறது. யார் தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லையோ அவருடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது, அந்த தொழுகை சரியானது கிடையாது. உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா ஸலாத லிமல்லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். யார் சூரத்துல் ஃபாத்திஹாவை தொழுகையில் ஓதவில்லையோ அவருக்கு தொழுகையே இல்லை என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய மகத்துவத்தை அறிவிக்கக்கூடிய அறிவிக்கக்கூடிய செய்திகள் ஏராளம் இருக்கின்றன. அவற்றில் சூரா ஃபாத்திஹாவினுடைய சிறப்புகளில் உள்ள ஒரு சிறப்புதான் சூரா ஃபாத்திஹாவிற்கு ஏராளமான பெயர்கள் இருக்கின்றது. அதனுடைய பெயர்கள் சூரா ஃபாத்திஹாவிற்கு உம்முல் கிதாப் என்ற பெயர் இருக்கிறது, அஷ்-ஷாஃபியா என்ற பெயர் இருக்கிறது, குணம் நோய்க்கு நிவாரணம் தரக்கூடிய சூரா என்ற பெயர் அதற்கு இருக்கிறது, அல் காஃபியா என்ற பெயர் சூரா ஃபாத்திஹாவுக்கு இருக்கிறது, வசூரத்துல் ஹம்த் என்ற பெயர் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கிறது, அஸ்-சபுல் மசானி திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் என்ற பெயர் சூரா ஃபாத்திஹாவுக்கு இருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வலகத் ஆத்தைனாக்க, நபியே திட்டவட்டமாக உமக்கு நாம் கொடுத்துள்ளோம், சபஅ மினல் மசானி வல் குர்ஆனல் அதீம், திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்களையும் மகத்தான குர்ஆனையும் உமக்கு நாம் தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவை சிறப்பித்து இந்த வசனத்திலே கூறி காட்டுகிறான். அபி சயீத் இப்னு முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சயீத் இப்னு அபு சயீத் இப்னு முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், உங்களுக்கு குர்ஆனில் இருக்கக்கூடிய சூறாக்களில் மகத்தான ஒரு சூறாவை உங்களுக்கு நான் கற்றுத்தரவா? கற்றுத்தருகிறேன். பள்ளிவாசலிருந்து நீங்கள் வெளியேறுவதற்கு முன்பாக குர்ஆனில் உள்ள சூறாக்களில் மகத்தான ஒரு சூறாவை நிச்சயமாக உங்களுக்கு நான் கற்றுத்தருவேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பிறகு அவர்களுக்கு அந்த சூறாவை சொல்லி சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த சூரா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற சூறாவாகும்.
ஹிய அஸ்ஸபுல் மசானி, இந்த சூரா இதில் ஏழு வசனங்கள் திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் இருக்கின்றன. வல் குர்ஆனுல் அதீம், இது மகத்தான குர்ஆனாகும், எனக்கு வழங்கப்பட்டதில் மகத்தான குர்ஆனாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு சயீத் பின் முஅல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இந்த செய்தியை கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளில் ஒரு சிறப்புதான் இந்த சூறாவாகிறது. இந்த சூறாவிலே அல்லாஹுவை புகழக்கூடிய புகழ்ச்சி இடம்பெறுகின்றன. அல்லாஹுவை மேன்மைப்படுத்தக்கூடிய செயல் இந்த சூறாவில் இடம்பெறுகிறது. அல்லாஹுவை வணங்குவதை கொண்டும் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவதை கொண்டும் அவனிடத்திலே உதவி தேடக்கூடிய வணக்கம் இந்த சூறாவிலே இடம்பெறுகிறது. சூரா ஃபாத்திஹாவினுடைய சிறப்புகளில் உள்ளதுதான் இந்த சூறாவில் மூன்று விதமான தௌஹீதுடைய வகைகள் இடம்பெறுகின்றன. தௌஹீது ருபூபியா இடம்பெறுகிறது. அது என்ன? ரப்புல் ஆலமீன், அல்லாஹு தஆலா அவன்தான் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற தௌஹீதுடைய தௌஹீது ருபூபியா இந்த சூறாவில் இடம்பெறுகிறது. தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுடைய இரண்டாவது வகையான உலூஹியா இதில் இடம்பெறுகிறது. அது என்ன? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். ஈயாக்க நஅபுது, உன்னையே நாங்கள் வணங்குவோம், வேறு யாரையும் வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம் என்ற உலூஹியத் இந்த சூறாவில் இடம்பெறுகிறது. அதே போல தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத், அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை ஒருமைப்படுத்தக்கூடிய அந்த வணக்கமும் இந்த சூறாவில் இடம்பெறுகிறது. அது என்ன? அர் ரஹ்மான் அர் ரஹீம், க மிக அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் என்ற அல்லாஹுடைய பெயரும் அல்லாஹுடைய தன்மையும் இந்த சூறாவில் இடம்பெறுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் ஐந்து நேர தொழுகைகளிலும் இந்த சூறாவை ஓதக்கூடிய கட்டாயம் நிர்பந்தம் இருக்கிறது. எனவே இந்த சூறாவினுடைய அர்த்தத்தை விளங்கி ஓதும்போது இன்னும் அவருக்கு உள்ளச்சம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. எனவே இதனுடைய அர்த்தங்களை விளங்கி ஓதும் பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தொழுகையில் ஒரு முஸ்லீம் இந்த சூறாவை ஓதுவதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற நான்கு வார்த்தைகளை முதலிலே ஆரம்பம் செய்கிறார். பிஸ்மில்லாஹ் என்ற அர்த்தம் என்ன? பிஸ்மில்லாஹ் அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய பெயரால் நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அல் மஅபூத், அவன்தான் வணங்கப்படக்கூடியவன். அல் முஸ்தஹிக்கு லில் இபாதா, வணங்குவதற்கு தகுதியானவன் அவன்தான். அவன்தான் அவனுக்கு வர்ணிக்கப்பட்ட, அவன் வர்ணித்துள்ள உலூஹியத்தான தன்மைகள் அனைத்திலும் பரிபூர்ணமானவன் என்ற அர்த்தத்தை கொண்ட வார்த்தையாகும் அல்லாஹ் என்ற வார்த்தை.
அடுத்ததாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பது அல்லாஹுடைய இரண்டு பெயர்களாகும். அவனுடைய விசாலமான கருணை அருள் பாலிக்கக்கூடிய நிலையை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அனைத்து பொருள்கள் மீதும் அவனுடைய கருணை என்பது விசாலமானதாக இருக்கிறது. அனைத்தையும் சூழ்ந்ததாக, உயிருள்ள அனைத்தையும் சூழ்ந்ததாக, அனைத்திற்கும் அவனுடைய கருணை சென்றடையக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அல்லாஹு தாலா இறையச்சம் கொண்டவர்களுக்கும் இறையச்சம் கொண்டு அவன் அவனுடைய தூதர்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் நபிமார்களுக்கும் அவனுடைய கருணையை அல்லாஹு தாலா எழுதிவிட்டான். பிறகு அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் என்று தொழுகையில் தொழக்கூடியவர் ஓதுகிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்து என்பதற்கு என்ன அர்த்தம்? புகழ் அனைத்தும் பரிபூர்ணமான அல்லாஹுடைய தன்மைகளை உள்ளடக்கிய பரிபூர்ணமான புகழ் அனைத்தும் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹுக்கே சொந்தமானது. அவனுடைய செயல்பாடுகள், அல்லாஹுடைய செயல்பாடுகள் என்பது சிறப்பு நீதத்தின் அடிப்படையில் உள்ளதாக இருக்கிறது. அவனுடைய செயல்பாட்டின் மூலமாக அனைத்து பரிபூர்ணமான புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியதாகும். அவன் ரப்புல் ஆலமீன். ரப்புல் ஆலமீன் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன். ரப்பு என்றால் என்ன அர்த்தம்? அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் என்ற அர்த்தமாகும். ஆலமீன் என்பதன் அர்த்தம் என்ன? அவனை தவிர இருக்கக்கூடிய அனைத்து படைப்புமே ஒரு அகிலங்களாக இருக்கிறது. இப்போ அனைத்தையும் படைத்தவனாக அவன் இருக்கின்றான். அவனுடைய நிஅமத்து இல்லாமல், அவனுடைய கருணை இல்லாமல் எந்த படைப்பும் நிலை பெறுதல் என்பது கிடையாது. பிறகு தொழக்கூடியவர் அல்லாஹ்வை என்ன செய்கிறார்? மேன்மைப்படுத்துகிறார். அது என்ன வார்த்தை? மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி. மாலிக் என்றால் என்ன அர்த்தம்? அதிபதியாக, அதிகாரம் கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அவன்தான் கட்டளையிடுகிறான், அவன்தான் இது செய்யக்கூடாது என்று விலக்கலை இடுகிறான், அவன்தான் நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு கூலி வழங்குகிறான், தீமை செய்யக்கூடியவர்களுக்கு தண்டனையை கொடுக்கிறான். அவன் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் செயலாற்றக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹு தாலா தொடர்ந்து மாலிக் என்ற வார்த்தையை யோமித்தீன், தி தீர்ப்பு நாளின் என்ற வார்த்தையுடன் இணைத்து சொல்லியிருக்கின்றான். தீர்ப்பு நாள் மறுமை நாளாக இருக்கிறது. அந்த நாளில்தான் அல்லாஹு தாலா அடியார்களுடைய செயல்பாடுகளை விசாரணை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். விசாரணை செய்து அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்ப நல்ல செயல்பாடுகளாக இருந்தால் நன்மையை கொடுக்கக்கூடியவனாக, சொர்க்கத்தை கொடுக்கக்கூடியவனாகவும், தீய செயல்பாடுகளாக இருக்குமேயானால் நரகத்தை கொடுக்கக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கின்றான். பிறகு தொழக்கூடியவர் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடிய இந்த வசனத்தை ஓதுகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன?
உள்ள தூய்மையுடன் உன்னையே நாங்கள் என்ன செய்கிறோம்? வணங்குகிறோம். உன்னிடத்திலே நாங்கள் உதவி தேடுகிறோம். கலிமத்து ஈயாக் என்ற வார்த்தை இருக்கிறதே, அதாவது உன்னிடம் மட்டும்தான் நாங்கள், உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்தில்தான் நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று குறித்து சொல்லக்கூடிய வார்த்தையாகும். உன்னை தவிர வேறு யாரிடத்திலும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? உதவி தேட மாட்டோம். உன்னை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம் என்ற அர்த்தமாகும். பிறகு தொழக்கூடியவர் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறார்? பிரார்த்தனை செய்கிறார். மிக முக்கியமான பிரார்த்தனை அது என்ன? இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக. அதாவது எங்களுக்கு நேரான பாதையில் பயணிக்கக்கூடிய தௌஃபீக்கை, உதவி எங்களுக்கு கொடுப்பாயாக. எங்களுக்கு அந்த நேரான பாதையை காட்டு. அந்த நேரான பாதை என்ன? சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய பாதை, அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய பாதை. அந்த பாதையில் பயணித்தவர்கள் யார்? நல்லவர்கள், ஈமான் உள்ளவர்கள் சென்ற பாதை. கோபம் ஏற்பட்ட அல்லாஹுடைய கோபத்திற்குள்ளானவர்கள் சென்ற பாதை அல்ல. அல்லாஹுடைய கோபத்திற்கு உள்ளானவர்கள் யார்? அல்லாஹு ஹக்கை அறிந்து, அல்லாஹுடைய மார்க்கத்தை உண்மையை அறிந்து அதை பின்பற்றாமல் விட்டுவிட்டவர்கள் யூதர்கள். கைர் வகைரு சிராத்தி தாலின், வழி தவறி சென்றவர்கள் சென்ற பாதை எங்களுக்கு நீ காட்டி விடாதே. அதனுடைய அர்த்தம் என்ன? அறியாமையின் காரணமாக, கற்றல் இல்லாததின் காரணமாக, வழிகேட்டின் காரணமாக சத்தியத்தை விட்டுவிட்டார்களே, அத்தகையவர்கள் சென்ற வழிகட்ட பாதை எங்களுக்கு நீ காட்டிவிடாதே என்ற அர்த்தம் இந்த கடைசி வசனங்களில் இடம்பெறுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரத்துல் ஃபாத்திஹா அடியானுக்கும் அல்லாஹிற்கும் இடையில் ரகசிய உரையாடலாக இருக்கிறது. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹுக்கும் அடியானுக்கும் இடையில் ரகசிய உரையாடலாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹு தஆலா தொழுகையை பை கஸம்து ஸலாத்த பைனி வ பைன அப்தி நிஸ்ஃபைன், எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இடையில் தொழுகையை நான் இரண்டாக பிரித்துள்ளேன். அடியானுக்கு அந்த அடியான் கேட்கக்கூடிய துஆ, அந்த அடியான் கேட்கக்கூடியது அவனுக்கு உண்டு என்பதாக அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்வதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஃபைதா காலல் அப்து, அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், தொழுகையில் சூரா ஃபாத்திஹா ஓதும்போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற அடியான் கூறுவானேயானால் அல்லாஹ் கூறுகிறான், ஹமிதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். வ இதா கால், பிறகு அடியான் அர் ரஹ்மான் இர் ரஹீம் என்று கூறுவானேயானால் அல்லாஹ் கூறுகிறான், என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். பிறகு அடியான் மாலிகி யௌமித்தீன் என்ற வசனத்தை ஓதும்போது அல்லாஹ் கூறுகிறான், மஜ்ஜதனி அப்தி, என் அடியான் என்னை மேன்மைப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இன்னொரு அறிவிப்பில் மற்றொரு தடவை அல்லாஹ் கூறுகிறான், ஃபவ்வத இலைய அப்தி, என் அடியான் அவனுடைய காரியத்தை என்னிடத்திலே ஒப்படைத்து விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். பிறகு அடியான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று அடியான் ஓதும்போது அல்லாஹ் கூறுகிறான், இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் உள்ளதாகும், என் அடியான் கேட்கக்கூடியது அவனுக்கு உண்டு என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். பிறகு அடியான் இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான பாதையை காட்டு, சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற பாதை எங்களுக்கு காட்டு, கைரில் மக்தூபி அலைஹிம், எவர்கள் மீது உன் கோபம் ஏற்பட்டதோ அவர்கள் சென்ற பாதை எங்களுக்கு நீ காட்டி விடாதே, வலத்தாலீன், வழி தவறி சென்றவர்களுடைய பாதையும் அல்ல, அந்த பாதை எங்களுக்கு நீ காட்டி விடாதே என்று அடியான் சொல்லும்போது அல்லாஹு தாலா கூறுகிறான், ஹாதா லி அப்தி, இந்த பிரார்த்தனை என் அடியானுக்கு உண்டு, இந்த பிரார்த்தனை, இந்த இந்த துஆ, அவன் கேட்கக்கூடிய இந்த துஆ அவனுக்கு உண்டு என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு முஃமின் இந்த சூறாவை தெளிவாக பிழையின்றி ஓத கற்றுக்கொள்வது கட்டாயமாக இருக்கிறது, ரொம்ப தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த சூறாவுடன் அடியானுடைய வாழ்க்கை என்பது சம்பந்தப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது, அதிகமாக சம்பந்தப்படுத்தப்பட்டு இருக்கிறோம். எனவே அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வாறு கற்றுக் கொடுத்தானோ, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு இந்த சூறாவை பிழையின்றி அழகான முறையில் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்களோ, நபி அவர்கள் ஓதினார்களோ, அதே போல பிழையின்றி தவறு இல்லாமல் இந்த சூறாவை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக இங்கு குர்ஆன் வகுப்புகள் ஏற்படுத்தப்படுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் அவ்வாறான வகுப்புகளில் கலந்து கொண்டு உச்சரிப்புகளை சரி செய்து கொள்ள வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா பிழையின்றி கற்றுக்கொள்ள வேண்டும். தொழுகையில் அர்த்தம் விளங்கி ஓதக்கூடிய இந்த சூறாவினுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதக்கூடிய தன்மையை, நிலைகளை வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு தௌஃபீக் உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.